ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா பால நாகம்மாள்னு சொல்லி கோயில் அந்த அம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்குது. அந்த அம்மாவுக்கு நாங்கள் விளக்கேற்றி பார்க்கணும் ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டோம். ஸோ இன்றைக்கி அந்த விளக்கு நாங்கள் நிறைவேற்றிருக்கோம். எல்லா பெண்களுமே இந்த வட்டம் எல்லாமே வந்து ஒற்றுமையாக வந்து எல்லோரும் விளக்கு ஏற்றிருக்காங்க. ஸோ ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு இன்றைக்கி. ஸோ அதான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இவங்க வந்து இன்ன வரைக்கும் விளக்கேற்றினதே இல்லையா, நாங்கள் ஏற்றி பார்க்கணும் ரொம்ப ரொம்ப பெண்கள் எல்லாமே ரொம்ப ஆசைப்பட்டோம். ஸோ இன்றைக்கி எல்லாருமே அவங்க கையாலேயும் அந்த அம்மாவுக்கு விளக்கேற்றி அந்த கோபுரத்தை ஜோ ஜோலியாக ஜொலி வச்சுட்டாங்க பார்த்தீங்களா. ஸோ இதுக்கு மேலே என்னங்க வேணும்? இப்படி சின்ன சின்ன சந்தோஷம் தான் வாழ்க்கையில உண்மையாக மனநிறைவு கொடுக்குதுங்க. ஏன்னா ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் எனக்கு இந்த கனவுங்க, என்னோட கனவு இன்னைக்கு நிறைவேறி இருக்குங்க. ஸோ எல்லா பொதுமக்களுக்குமே கண்டிப்பாக நான் நன்றி சொல்லுவேன். அங்கே வந்து எல்லாத்துக்குமே நன்றி சொல்கிறேன். அம்மா பாருங்க எவ்வளோ ஜ ஜோலியாக இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க தான் நாகம்மா. இதில் என்ன ஸ்பெஷல்னா இவங்க வந்து ரொம்ப இவங்க என்ன கேட்டால் கொடுப்பாங்க. உண்மையில நான் பெருமைக்காக சொல்லலைங்க, எனக்கு அவ்வளோ கொடுத்துருக்காங்க அம்மா. வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் வந்துச்சு என்னமோ, எனக்கு எவ்வளோ துயரம் வந்துச்சு, அந்த அம்மாவை நான் பார்க்காம இருக்க மாட்டேன். ஸோ அவங்க எனக்கு அவ்வளோ இது கொடுப்பாங்க. இவர் கருப்புசாமி ஐயா பார்த்தீங்களா, கருப்புசாமி எவ்வளோ ஜொலிக்கிறார் பார்த்தீங்களா. தீபத்திலேயே தீப ஆராதனை எவ்வளோ அழகா இருக்காங்க பார்த்தீங்களா. அடுத்து கார்த்திகை பொறின்னு சொல்லி கொடுக்கணும்னு சொன்னாங்க. ஸோ பிரசாதம் நாங்கள் கார்த்திகை பொறி பண்ணோம், எல்லாத்துக்குமே ஸ்பான்சர் பண்ணோம். எல்லாருமே நல்லா சாப்பிட்டாங்க. இப்போ எங்கள் குட்டீஸும் வாங்கி சாப்பிட்ருக்காங்க பார்த்தீங்களா. இதே கார்த்திகை பொரியா, இது விசேஷமாம் இன்னைக்கு.